Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பக்கம் நம்ம ராகவ் அபி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாப்புல. ஏன்னா ராகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதுக்கே அபி வந்து ஒரு துரோகி அப்படிங்கிற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் ஆகாஷும் அணுவும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக கட்டெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆகாஷ் சும்மா இருப்பாப்லையா, அணுக்கிட்ட ரொமான்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அணு கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. ஃபைனலாக டெக்கரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அபியை அஞ்சலியும் அணுவும் சேர்ந்து கொண்டு போய் ராகவோட ரூமில் விட்டுட்டு வராங்க. அந்த ரூமுக்கு வர்ற நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பழசை நினச்சி பார்த்து கோவப்பட்டு அங்கே இருக்கிற பில்லோவெல்லாம் தூக்கி அபி மேலேயே அடிக்கிறாப்புல. அபிக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, இவர் ஏன் இப்போ திடீர்னு மிருகம் மாதிரி மாறிட்டாரு அப்படின்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ராகவ் வந்துக்கிட்டு தலகால் புரியாமல் வந்து பார்த்திங்கன்னா அபிக்கும் புரியாமல் ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நீ ஒரு துரோகி, நம்பிக்கை துரோகி, நீ எதுக்காக வந்து இங்கேருந்து போகிறேன்னு நினைக்கிற அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா புரியவே புரியாத மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாப்புல. அப்புறம் எதுக்காக நீங்கள் எனக்கு தாலி கட்டினீங்க, பேசாமல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு அபி கேட்டு பார்க்குறாங்க. இந்த கல்யாணத்தை பண்ணலாம் நீ என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியும், ஒழுங்காக எட்டு மாதம் நான் எனக்கு நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் இரு அப்படிங்கிற மாதிரி ராகவ் சொல்கிறாப்புல. அது என்ன எட்டு மாதம், அதெல்லாம் முடியவே முடியாது, நான் இப்போவே கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ போன அப்படின்னா உங்கள் அப்பா ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டார், பாட்டியும் ஏமாத்துற மாதிரி ஆகிடும், கொஞ்சம் கூட பாட்டி மேலேயும் உங்கள் அப்பா மேலேயும் உனக்கு அக்கறை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அபிக்கு வேறு வழியே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகவ் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருந்து தான் ஆகணும். ஸோ சீரியல் கொஞ்ச நாள் இப்படி தாங்க மூவ் ஆக போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.